இதில் 25,000 ரூபா பணம் இருக்குமா, வாங்கிக்க.
வேண்டாம்ப்பா.
என்னம்மா சொல்கிற?
இல்லப்பா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் அப்பாவா பார்த்தது அண்ணாமலை அப்பா மட்டும்தான். அவரு தான் என்னோட அப்பா, இவங்க தான் என்னோட அம்மா, இதுதான் என்னோட குடும்பம். நீங்க என்னை பெத்ததுனால மட்டும் எனக்கு அப்பா ஆயிட முடியாது. எங்க அண்ணன் கிருஷ்ணன் என்னை நல்லபடியா கரையேற்றுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க அம்மாவோட முடிவு என்னவோ அதுக்கு தான் நான் கட்டுப்படுவேன். அம்மா உங்ககிட்ட பணம் வாங்க மாட்டாங்கன்னா நானும் வாங்க மாட்டேன். இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்பட்டாலும் நாங்களும் நல்ல நிலைமைக்கு வருவோம். கிருஷ்ண அண்ணன் எங்களை விட்டுற மாட்டாரு. எனக்கு உங்க பணம் வேண்டாப்பா, எடுத்துட்டு போங்க. அப்பா, என் மேல கோவமா? தப்பா எடுத்துக்காதுங்க. அண்ணாமலைப்பா இறந்ததும் எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்டுக்கு வந்ததும் இதெல்லாம் சேர்ந்து அம்மா மனசு ரொம்ப பாதிச்சிடுச்சு. அவங்க கோவம் குறையாம இருக்காங்க, மனவேதனையிலேருந்து ரிலாக்ஸ் ஆகாம இருக்காங்க. அவங்க எண்ணத்துக்கு நான் சப்போர்ட்டா பேசுறதா நியாயம். என்னைக்கு பிரிஞ்சு போன நம்ம குடும்பம் ஒன்னா சேருதோ அன்னைக்கு நீங்க எனக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்யுங்க. நான் மனசார ஏத்துக்கிறேன். மற்றபடி நான் உங்க மேல வச்சிருக்கிற பாசமும் மதிப்பும் மரியாதையும் குறையவே குறையாதுப்பா.
டிரைவர் வண்டி எடுங்க.
ஐயாவுக்கு என்னாச்சு? பணத்தை கூட மறந்துட்டு போறாரு. வணக்கம் ஐயா.
என்னய்யா, என்ன விஷயம்? அது என்ன கையில கவரு?
சின்ன முதலாளி கார்லேயே மறந்து வச்சுட்டு போயிட்டாருங்க ஐயா.
சின்ன முதலாளியா?
ஆமாம்.
ஏயா, பெரிய முதலாளி தான் இறந்து போயிட்டார்ல, அப்புறம் அவர் முதலாளி தான் கூப்பிடு. இனிமே இந்த வீட்டுக்கு நான் தான் சின்ன முதலாளி.
சரிங்க ஐயா.
அந்த கவர் என்ன இருக்கு கூட பாப்போம். யோ, என்னய்யா இவ்வளவு பணம் எங்கிருந்து கலெக்ஷன் ஆச்சு?
பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாருங்க ஐயா.
இந்த பணத்தை எதுக்கு எடுத்தாரு? நீங்க எங்க போனீங்க?
பெரிய முதலாளி வீட்டுக்கு போனோங்க ஐயா.
ஓஹோ, அந்த குடும்பத்துக்கு தான தர்மம் பண்ணத்தான் அங்க போனாரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா. இந்த பணத்தோடு உள்ளே போனார், வெளியே கண் கலக்கிட்டே வந்தார். தேவி பொண்ணு தான் வந்து வழி அனுப்பி வச்சுதுங்க ஐயா.
அப்படியா? சரி, நீ போ, பணத்தை நான் கொடுத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
போ. மாப்பிள, இந்தாங்க புடிங்க. இதுக்கு மேல உங்க அப்பாவை என்ன பண்றதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பாருங்க, மொத்தமா 25,000 ரூபாய் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போயிருந்திருக்காரு. மாப்பிள, ஒரு காலத்துல உங்க அப்பா பேர்ல அக்கௌண்ட் ஆரம்பிச்சு நீங்க போட நினைச்ச பணம் என்ன மாப்பிள? நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்க, நீங்க பேசாம இருக்கீங்க.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஒண்ணு பண்ணலாமா மாப்பிள? பேசாம ஏதாவது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சிட்டு இந்த 25,000 காலி பண்ணிடலாமா?
மாமா,
பின்ன என்ன மாப்பிள, எவ்வளவு பெரிய விஷயத்தை துப்பு துலக்கி ஆதாரத்தோட கொண்டு வந்து நீட்டுற, என்ன பண்றது மாமான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
அதுக்கு இல்ல மாமா, அப்பாவை என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்றேன்.
மாப்பிள, உங்க அப்பா உங்க பணம், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, நாம தான் உங்க பெரியப்பா ஃபேமிலியை வீட்டை விட்டே துரத்துறோம்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. ஊர் முழுக்க உங்க பெரியப்பா ஃபேமிலிக்கு ஒரு பரிதாபம் இருக்கு. ஏன், உங்க அம்மாவும் அப்பாவுமே அவங்க பக்கம் தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரஜினி கூட அவங்க பக்கம் தான் சாய்வா.
நாளைக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னு வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அந்த குடும்பத்துல ஏற்கனவே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேற இருக்கு. கிருஷ்ண ஹெவியா சிம்பத்தியை பில்டப் பண்ணி வச்சிருக்கான். அவன் ஒருத்தன் தான் உங்க பக்கம் சப்போர்ட் பண்ண முடியும். அதனால பார்த்து நடந்துக்கங்க.
மாமா, சுத்தி வளைக்காம சொல்லுங்க, நான் இப்ப என்ன செய்யணும்?
ஆஹா, நீங்க தர மாட்டீங்க, நீங்க தேற மாட்டீங்க. நான் இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு உங்க மண்டையில ஏதாவது ஐடியா உதிச்சிருக்கணும்ல. அதை விட்டுட்டு சின்ன புள்ள மாதிரி என்ன பண்றது என்ன பண்றது என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
எனக்கு அப்பா மேலதான் கோவம் கோவமா வருது, ஐடியா ஒண்ணும் வரல.
ச்சே, என்ன மாப்பிள்ள நீங்க சப் ரெஜிஸ்டாரா இருக்கீங்க, டெய்லி ஆபீஸ்ல சொத்து பத்திரம்னு அதே டீல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் பேசுறது சொத்து மேட்டர் தான், ஆனா உங்களுக்கு எந்த யோசனையும் வரலங்கிறீங்க. அப்படின்னா அண்ணாமலை அப்பா உங்களை எந்த அளவுக்கு வெகுளியா வளர்த்துருக்கான்னு தெரியுது. மாப்பிள, அண்ணாமலை அப்பா வீட்டை விட்டு வெளியே போறப்போ என்ன சொன்னாரு சொன்னீங்க? இந்த சொத்துல இருந்து ஒரு சல்லி காசு கூட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு சொன்னீங்கல்ல, அதை அப்படியே ஒரு பத்திரத்துல எழுதி வாங்கிடுங்க.
புரியலையே மாமா.
உங்களுக்கு எல்லாத்தையும் விழாவாரியா சொல்லிக் கொடுக்கணும் மாப்பிள. இத பாருங்க, எனக்கு இந்த சொத்துல எந்த உரிமையும் கிடையாது. நானோ என் குடும்பத்தாரோ எனது சந்ததியினரோ இந்த சொத்தில் எந்த காலத்திலும் உரிமை கோர மாட்டோம். இது என் சுயநினைவோடு எழுதப்பட்ட பத்திரம் அப்படின்னு எழுதி கிருஷ்ணன் கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிடுங்க.
சூப்பர் ஐடியா மாமா. ஆனா
ஐயோ, எதுக்கு இப்ப இந்த ஆனா அவனெல்லாம்?
இல்ல, கிருஷ்ணன் கையெழுத்து போடுவானா?
கண்டிப்பா போடுவான் மாப்பிள. அப்பா வார்த்தையை தட்டாம கேட்கிறவன் கிருஷ்ணன். அப்பா சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக டெட் பாடியை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே போட்டவன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவங்க இருக்கிற சூழ்நிலையில நம்ம கிட்ட இருந்து எந்த உதவியும் வாங்கக்கூடாதுன்னு உங்க பெரியம்மாவும் கிருஷ்ணனும் வைராக்கியமா இருக்காங்க. அதனாலதான் யாருக்கும் தெரியாம உங்க அப்பா கொண்டு போய் கொடுக்க போன பணத்தை கூட வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. மாப்பிள, இதான் சரியான சந்தர்ப்பம். இந்த சூட்டோட சூடா பத்திரத்துல கிருஷ்ணன் கிட்ட கையெழுத்து வாங்கிடுங்க. ஆற போட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் கையெழுத்து வாங்க முடியாது. சொத்து உங்க கைக்கு வரதும் வராம இருக்கிறதும் நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. ஓகேயா? வர.
வண்டியில ஏற்ற வேண்டிய மூட்டையெல்லாம் ஏத்தியாச்சா?
ஆ, ஏத்தியாச்சுண்ணே.
எல்லா கணக்கு சரி பார்த்தாச்சல்ல?
சரி பார்த்தாச்சுண்ணே. ஆனால் நேற்று அனுப்ப வேண்டியதில் ஒரு 10 மூட்டை பாக்கி இருக்குண்ணே.
சரி, நமக்கு வர வேண்டிய நெல் மூட்டைலாம் வந்து சேர்ந்துருச்சா?
ஆ, வந்துச்சுண்ணே.
ஆ,
ஏங்க, கிருஷ்ணங்கிறவர் இங்க வேலை பாக்குறாரு.
அவன் குடோன்ல இருப்பாமா, போய் பாரு. சரி, நீ போய் வண்டியில எல்லாம் சரக்கெல்லாம் ஏத்திட்டு அது புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆ சரிண்ணே.
ஏன்பா, நான் தான் உன் அக்கான்னு உனக்கு அடையாளம் தெரியுதா? என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னக்கா நீ
ஏன் கிருஷ்ணா, அப்பா இருந்த வேதனையில அம்மா தான் கோவப்பட்டு விரோதியை துரத்துற மாதிரி துரத்துறாங்க. ஆனா அவங்க வெளியே கோவப்பட்டு பேசினாலும் உள் மனசுக்குள்ள அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ நாங்க உயிரோட இருக்கோமா செத்தோமான்னு கூட நினைச்சு பார்க்காம சுத்தமா எங்களை ஒதுக்கிட்டல. டேய், உறவு பாசம் எல்லாமே அவ்வளவுதானா? உனக்கு என்ன பாக்கணும்னு தோணலையாடா? உன் மருமகனையும் பாக்கணும்னு தோணலையாடா?
இதை பாருக்கா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போலக்கா. அதே மாதிரி என் மனசுல இருக்க பாசம் விட்டு போலக்கா. நீ முதல்ல குழந்தைய கூட, நீ முதல் சூழ்நிலையை புரிஞ்சுக்காக்கா. இங்க பாரு, நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மூலையில இருக்கிறனால நமக்குள்ள பாசம் இல்லைன்னு ஆயிடாதுக்கா. அம்மா மனசுல இருக்க கோபம் போகணும்க்கா. அதுக்காக தான் நான் அமைதியா ஒதுங்கி இருக்கேன். மற்றபடி வேற எதுவுமே கிடையாதுக்கா. இந்த பாரு, எனக்கு முகுந்தன மேலேயோ இல்லை ஓ மேலேயோ வேற யார் மேலேயும் எந்த விதமான கோபமும் கிடையாது. உன்னை எப்படிக்கா நான் கோச்சுப்பேன்?
இல்லடா, நீ என்னையும் பார்க்க வரல, உன் மருமகனையும் பார்க்க வரலன்னதும் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீ இந்த ரைஸ் மில்ல தான் வேலை பாக்குறதா அப்பா சொன்னாங்க. அதான் உடனே குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
அக்கா என்னக்கா நீ, வெயில் அடிக்குது, பச்சை உடம்பு, குழந்தைக்கும் உனக்கும் எதாவது ஆயிடுச்சுன்னா? ஆ?
தெய்வமா இருந்த அப்பாவே போய் சேர்ந்துட்டாங்க. உயிருக்கு உயிரை ஆசை காட்டி வளர்த்த அம்மாவும் வெறுத்துட்டாங்க. ஆசாசியா நான் தூக்கி வளர்ந்தவன் நீ அவ்வளவு தூரம் சைக்கிள் மிதிச்சு இங்க வந்து கூலிக்காரனா வேலை செய்யற. எனக்கு என்ன ஆனா என்னடா?
அக்கா, நம்ம மில்ல என்ன வேலையை பார்த்தனோ அதே வேலையை தான் நான் இங்கேயும் பார்க்குறேன். என்ன கொஞ்சம் தூரமா இருக்கு, அவ்வளோதான்.
இல்ல கிருஷ்ணா, இப்படி எல்லாம் நீ வேலை செய்யணும் உனக்கு என்ன தலையெழுத்தா? அப்பா தான் நம்ம ரைஸ் மில்ல இருன்னு சொல்றாருல, இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு வந்துடுறான். நம்ம ரைஸ் மில்ல அண்ணாமலைப்பா உட்காந்த சேர்ல நீ உட்கார்ந்து நான் பாக்கணும். உன்னோட ஓனரை கூப்பிடு, நான் பேசுறேன்.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா இரு. அது என் மேலே இருக்க பாசத்தில் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற. அது ஒன்றும் இல்லைக்கா, கடவுளே நாங்கள் கொஞ்ச நாள் கஷ்டப்படணும்னு நினைக்கிறாரு. அதை மாற்ற முடியுமா? கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அதெல்லாம் போக போக சரியாயிடும்க்கா.
டேய், உன்னை இப்படிலாம் பார்க்க முடியலடா. நீ ராஜா விட்டு கண்ணு குட்டி.
அட போக்கா, ராஜாவே போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன கண்ணுக்குட்டி நாய்க்குட்டின்னு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உங்கள் யாரையும் நான் மறக்க மாட்டேன்க்கா. அதனால அப்பா உதவி பண்றாரு அது பண்றாருலாம் சொல்லாதக்கா. இல்லை, எனக்கு என்னன்னா அண்ணாமலை அப்பா பேச்சை மீறக்கூடாது, மீறவும் மாட்டேங்க்கா.
பாருடா, உன் மருமகன் கூட உன்னை விட மாட்டேங்கிறான்.
ஒரு நிமிஷம் புடிய. அப்புறமா உனக்கு மாமா தங்கச்சங்கிலியே வாங்கி தரேன். இப்போதைக்கு இந்த மாமனால இதாண்டா முடியும். அக்கா அக்கா, ஏன்க்கா நீ அழுதுட்டு இருக்க? கண்ணை தொடக்கா.
டேய் கிருஷ்ணா, வேலையை பார்க்காம அங்க என்னடா பேசிட்டு இருக்க?
ஐயா இல்ல, அக்கா வந்திருக்காங்க, அதான் பேசிட்டு இருக்கேன்.
டேய் வாடா, வந்து வேலையை பாருடா.
சரிங்க அக்கா, நீ போய, நீ கிளம்பு, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. பாத்து.